ஹாய் எல்லாருக்குமே மதிய வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நாங்கள் சாப்பிட்டோம். இப்போ தான் சாப்பிட்டோம். நேற்று பார்த்தீங்கன்னா வீடியோவும் போட்டிருக்க மாட்டோம், லைவும் போட்டிருக்க மாட்டோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவும் ஸ்டொமக் பெயினாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு வந்து ஃபோர்த்து மந்த்து ஸ்டார்ட் ஆகி
பத்து நாள் தான் போயிருக்கு.
பத் ஆ பத்து நாள் ஆயிடுச்சு. பட் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக ஸ்டொமக் பெயின், அந்த ஒயிட் பட்டுட்டே இருந்துச்சு. ஒயிட்டு பிரச்சனை இருந்துச்சு. ஒயிட் பட்டு பட்டு ஒயிட் படும்போது எல்லாமே ரொம்ப பெயின், தாங்கவே முடியல. நானும் எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணி பார்த்தேன். சில ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க வயிறு பெருசாக பெருசாக வந்துட்டு பெயின் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். பட் நான் எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணி பார்த்தேன், கண்ட்ரோலே ஆகலை, ரொம்ப பெயின் ஆயிடுச்சு. அதுக்கு பின்ன வந்துட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனோம். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் போனோம். நான் ஃபஸ்ட்டு பார்த்த ஹாஸ்பிட்டல் தான் போனோம். அப்போ அங்கே போகும்போது சொன்னாங்க, எல்லாம் செக் பண்ணி பார்த்தாங்க. என்னோடய ஸ்டொமக் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்தாங்க. பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா கல் மாதிரி இருந்துச்சு என்னோடய ஸ்டொமக் தொட்டு பார்க்கும்போது. அப்போ அவங்க சொன்னாங்க, ரொம்ப ஒயிட் படுதான்னு கேட்டாங்க. எந்த மாதிரி ஒயிட் படுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எப்படின்னா ரெண்டு வகையாக இருக்குங்களா. ப்ரெக்னென்ட் ஆயிட்டிங்கன்னா தயிர் மாதிரி ஒயிட் படுமா, நல்லா ஒயிட்டாக தயிர் மாதிரி பட்டு படுமா. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜவ்வு மாதிரி படுமா படுமாமா. எனக்கு வந்து தயிர் மாதிரி தான் பட்டுட்டு இருக்குது. பட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒயிட் படும்போது எல்லாமே பெயின், ஓவர் பெயின் ஆகிட்டு இருக்கும். ஒயிட்டும் பட்டுட்டே இருக்குது, அதிகமாக ஒயிட் படுது. அப்போ இது ஹாஸ்பிட்டல் சொல்லும்போது அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு சொன்னாங்க, இது வந்து அபார்ஷன் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. எப்படின்னா இப்போ ஆகாது. எப்படி சொன்னீங்கன்னா இது அப்படியே நம்ம இது அப்படியே நம்ம நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் அப்படியே விட்டுட்டோம்னா seven month seven month pre labour pain வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிக்கு வருங்களா. அந்த மாதிரிக்கு வந்துட்டு அந்த மாதிரி seven month seven month eighth மந்த்தில் வந்துட்டு அபார்ஷன் ஆகிற கூட சான்சஸ் இருக்குது. ஸோ வந்து பெயின் வராமல் பார்த்துக்கணும். எப்படின்னா நீங்கள் வந்து ப்ரெக்னென்ட் ஆன டைமில் சில பேர்த்துக்கு பெயின் இருக்கும். அதை தாண்டி ஒரு two month three month four month அப்படி போ போக ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களுக்கு பெயின் இருக்கக்கூடாது. ஒரு வேளை உங்களுக்கும் அந்த மாதிரி என்ன மாதிரி உங்களுக்கும் பெயின் இருக்குன்னா நீங்கள் போய் ஃபஸ்ட்டு டாக்டர், நல்ல டாக்டரை, நல்ல ஹாஸ்பிட்டலை போய் நல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு பெஸ்ட். ஏன்னா நீங்கள் வந்துட்டு சில ஹாஸ்பிட்டல் சொல்லுவாங்க ஸ்டொமக் பெயின், இந்த வயிறு பெருசாகிறதுனால வந்துட்டு பெயின் இருக்குல்ல மாமா அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஹீட்னால பெயின் ஆகும்னு சொல்லுவாங்க. அதனால வந்து நீங்கள் நல்லா ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கள். எனக்கு வந்து நேற்று நான் போ போகும்போது எனக்கு இன்ஜெக்ஷன் பண்ணுறீங்களான்னு சொல்லி கேட்டாங்க. இன்ஜெக்ஷன் வேணான்னு சொன்னதுனால எனக்கு டேப்லெட் கொடுத்துருக்காங்க. இப்போ சாப்பிட்டேன். என்ன நைட்டு வீட்டுக்கு வந்தும் எனக்கு ரொம்ப பெயினாக தான் இருந்துச்சு. டேப்லெட் சாப்பிட்டும் எனக்கு பெயினாக தான் இருந்துச்சு. பட் இப்போ வந்து பரவாயில்ல. இப்போ நான் மார்னிங்கும் சாப்பிட்டேன், ஆஃப்டர்நூன் டேப்லெட் சாப்பிட்டேன், டானிக்கும் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி எனக்கு கால்சியம், நான் சொன்னேன் பார்த்தீங்களா கவர்மெண்ட்டில் டேப்லெட் எடுத்தேன்னு சொல்லி, அது சுத்தமாக செட்டே ஆகலை. அதனால வந்து ப்ரைவேட்டில் வந்துட்டு எனக்கு வந்து கால்சியம் டானிக்கும் அயன் டானிக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது சாப்பிட்டேன். இப்போ எனக்கு நார்மலாக இருக்குது. எனக்கு பெயின் இப்போ இல்லை. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மாமானால ஒர்க்குக்கும் போக முடியல. ஒர்க் இருந்துச்சு, பட் வந்து போகவே முடியலை.
ஆமாம், இப்போது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் கேட்டப்போ அவங்க சொன்னது இதுதான். ஸ்டார்டிங்லேருந்து ஒன்பதாவது மாதம் இதுக்கு கேப்பில் எப்போ வேணாலும் அபார்ஷன் அப்படின்ற ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும்.
அதனால் இந்த பெயின் ஒரு விஷயம் வராமல் பார்க்கணும். அது வந்துச்சுன்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த பெயினுன்ற ஒன்று வராமல் பார்க்கணும். ஒன்றாவது மாதத்துலேருந்து ஒன்பதாவது மாதம் வரைக்கும் எப்பயுமே பெயின் வராமல் பார்க்கணும். இந்த மாதிரியான வயிறு வலி அதிகமாக வந்துச்சுன்னா அது நல்லதில்லை. ஒன்பதாவது மாதத்துக்கு மேலே வருது அப்படின்னா அது எப்போனாலும் ஓகே. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து பெயின் அதிகமாக வராமல் இருக்கிறது நல்லது. வயிறு டைட்டாக இருக்கிறது, கல் மாதிரி இருக்க இந்த விஷயங்கள் எல்லாமே எப்பயுமே வரக்கூடாதுன்னு சொல்லி என்கிட்ட எனக்கு சொல்லும்போது அப்படி சொல்லியிருந்தாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வீடியோ சப்போஸ் இது இப்போது போகும், ஐம்பது பேர் பார்ப்பீங்க, அறுபது பேர், ஐநூறு பேர் பார்க்கலாம். பார்த்து பார்க்குறதுல பத்து பேராவது இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியவங்களாக இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வலி, இந்த ஹாஸ்பிட்டல் விஷயமான விஷ இது ப்ரெக்னென்ட் டைமில் வர்றது, இதெல்லாம் என்ன ஏதுன்னு இந்த மாதிரி அதான் அவங்க சொன்னது மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா கன்ஃபார்ம் மறக்காமல் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தே ஆகணும். பார்க்குறது மட்டும் இல்லை, அதுக்கான அடுத்த வழி என்னன்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சு ட்ரீட்மெண்ட் வழியாக பார்த்துக்கோங்க.
என்ன வந்து பார்த்தி இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்சி டைமில் நெஞ்செரிச்சல்லாம் இருக்கும். நெஞ்செரிச்சல் இருக்கும், ஒயிட் படுறது இருக்கும். அப்புறம் அதை தாண்டி டயர்ட்னஸ் இருக்கும். அப்படி இருக்கிற வாமிட் இருக்கும். அது இருந்தால் பிரச்சனை இல்லை. நெஞ்செரிச்சல் வந்து எல்லாத்துக்குமே இருக்குங்களாம், கா காமனாக இருக்கும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஸ்டொமக் பெயின் மட்டும் வந்துச்சுன்னா நீங்கள் கன்ஃபார்ம் ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா வந்துட்டு சொல்லுவாங்க தெரியுங்களா, குழந்தை பிறக் டெலிவரிங்கிறது வந்து மறுபிறவின்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் வந்து நம்ம நம்மளையும் பார்த்துக்கணும், நமக்குள்ளே இருக்க அந்த உயிரையும் நம்ம பார்த்துக்கணும். ஸோ அது நம்மளோட கடமை. ஸோ அதனால் வந்து நீங்கள் மறக்காமல் ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கள். இந்த வீடியோ எதுக்காகனா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரெக்னென்சி நான் சிம்டம்ஸ்னு சொல்லி ஒரு விஷயம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா. அதில் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, எனக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆச்சு, எனக்கு ரொம்ப பெயினாக இருக்குக்கா, எனக்கு வந்து த்ரீ மந்த் ஆச்சு பெயினாகவே இருக்குது, ரொம்ப பெயின் தாங்க முடியல அப்படிலாம் சொல்லி போட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக அவங்களுக்காக இந்த வீடியோ. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பெயின் இருந்தால் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போங்க. எனக்கு நான் டேப்லெட் எல்லாமே கொடுத்தாங்க, நான் இப்போ சாப்பிட்டு தான் இருக்கேன்.
எனக்கு அந்த அந்த வீடியோஸ் இவங்க போட்டதுக்கப்புறம் அந்த கமெண்ட்லாம் நானும் படித்தேன். நிறைய பேர் நிறைய விதமாக அது மட்டும் இப்போ எங்களுக்கு அந்த வீடியோ கொஞ்சம் வியூஸ் போச்சு. போனது மட்டும் இல்லை, அதுக்கு கீழே கமெண்ட் நிறைய கமெண்ட் வந்துச்சு. அந்த கமெண்ட் எல்லாமே பெயின் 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 இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குன்னு. அதனால் சரி ஷேர் பண்ணணுமான்னு நானும் யோசித்தேன். கன்ஃபார்மாக அந்த விஷயங்கள் தெரிஞ்சிருந்தால் நல்லது தானே. நாங்கள் சொல்லியிருக்கோம், நீங்களும் மறக்காமல், அதாவது ரெண்டு மூணு மாதத்துக்கு மேலே ஆனவங்களுக்கு இந்த வயர் இந்த மாதிரி டைட்டாக இருக்கிறது, இந்த ஒயிட் போகும்போதான வலி, இந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கன்ஃபார்மாக டாக்டர் கன்சல்ட் பண்ணுங்கள். பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் அதிகமாக உடம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாமல் இருக்கிறது நல்லது.
ஆறு மாதத்துக்கு மேலே வந்து உங்களுக்கு பெயின் லைட்டாக அப்பப்போ லைட் லைட்டாக பெயின் வருது வந்து வேறங்களா, அது வந்து உங்கள் வயிறு வந்து பெருசாகிறதுனால வருதுங்களா. ஆனால் வந்து ஃபோர் மந்த் ஃபைவ் மந்த்துங்கும்போது ஒயிட் படும்போது பெயின் ஆகுது பார்த்தீங்களா, அப்படி ஆகக்கூடாது. அது அப்படி ஆச்சுன்னா நம்ம கண்டிப்பாக டாக்டரை பார்த்தே ஆகணும். அதுக்காக தான்.
அதனால் எல்லோரும் இது எல்லாமே நாங்கள் சொந்த கருத்து இல்லை, டாக்டர் எங்களுக்கு சொன்ன விஷயத்த நாங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணோம்.
ம்.
நீங்களும் இந்த விஷயம் உங்களுக்கு யூஸாக இருந்துச்சுன்னா கன்ஃபார்மாக தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள்.
ஆமா.
டாக்டர் கன்சல்ட் பண்ணது ரொம்ப நல்லது இந்த டைமில்.
தண்ணி நெறைய குடிக்க சொன்னாங்கங்க. தயவு செஞ்சு தண்ணி நெறைய குடிங்க. நான் இவர் வந்து என்ன திட்டிட்டே இருப்பார், தண்ணி குடி குடின்னு சொல்லி. நான் அதனால தண்ணியே குடிக்க முடியாது. ஏன்னா எனக்கு வாமிட் இருக்கனால தண்ணி குடிக்கவே முடியாது. அப்பயும் மாமா வந்து எடுத்து குடிச்சு திட்டி குடிக்க வைப்பாங்க. அதனால வந்து நான் பண்ண தப்ப நீங்க பண்ணாதீங்க. ஆ உங்களுக்கு வாமிட்டே வந்தாலும் பரவால்ல, தண்ணி அதிகமா குடிச்சிட்டே இருங்க. தண்ணி எவ்வளோ குடிக்கிறீங்களோ அவ்வளோக்கும் உங்களுக்கு நல்லது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? பனி பெய்யறனால நைட்டு பனி பெய்யுது, மார்னிங் பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்கு. அப்படி இருக்க டைம்ல வந்துட்டு கிளைமேட் சேஞ்ச் ஆகுறனால நீங்க தண்ணி குடிக்காம விட்டீங்கன்னா, உங்களுக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் கூட ஏற்படலாமா. ஸோ அதனால வந்துட்டு நீங்க எல்லாரும் தண்ணி அதிகமா கன்சியூம் பண்ணிக்கோங்க. நல்லா சாப்பிடுங்க. ஹெல்த்த பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா, மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Okay friends, bye.